பொங்கலா இருக்க மாதிரி வந்து இந்த பிகாரிங்க நாளைக்கு ஏ பங்களா மே பனாயா பை தும் செலிஜான்னு உலகத்தை சொல்லிட்டு அவன் வீட்டுக்குள்ள இருப்பானா? புரியுங்களா? நீங்க யாதும் ஊரே யாவரும் கேள்வி. ஏப்பா 1.5 கோடி பேர் இங்க வந்துட்டா தமிழ்நாடை காக்கிறதுக்கு எவ்வளவு பெரிய போராட்டம் நடந்து எவ்வளவு ரணகளமாகி ரத்தகளமாகி இந்திய எதிர்ப்புக்கு எத்தனை நூற்றுக்கணக்கான பேர் உயிரை கொடுத்துருக்காங்க, பல்லாயிரக்கணக்கான பேர் சிறை சென்றிருக்காங்க இந்திய எதிர்ப்புக்கு.
தமிழர்கள் உழைக்காத காரணத்தினால தானே வந்து வட தமிழர்கள் வந்து நிறைய பேர் வேலைக்கு வராங்க.
என்ன கேள்வி கேட்குறீங்க? வர்றாங்க புரியுதுங்க, வேலைக்கு வர்றாங்க, வேலை செய்ய சம்பாரு, ஓட்டு போட பிளைட்ல போய் போட்டு வா.
அப்ப ஆமா, வேலை செய்யறாங்க. சவுகார்பேட்டையில இருக்க ஒருத்தர் திமுகவில் கவுன்சிலர் பதவி கொடுத்துருக்காங்க, அவர் ஜெயிச்சிருக்காரு, வின் பண்ணிருக்காரு.
அவன் 30 வருஷமா இருக்கான், அதுக்கு என்ன சொல்ற?
தொடர்ந்து இருக்கிறவங்க தான் இருந்துட்டு போறாங்க.
40 வருஷமா இருக்கான். நீ நேற்று வந்துட்டு 1.5 கோடி பேருக்கு வைக்க முடியாது.
தொடர்ந்து இருக்கிற
உன் கேள்வியை கொண்டு போய் அங்க கேளு.
இது வரைக்கும் 869 பீகார் தான் வந்து ஓட்டுரிமைக்கு பதிவு பண்ணிருக்காங்க.
உங்க டிவி இல்லை இல்லை அதெல்லாம் விட முடியாது. இவன் இப்ப எஸ்ஐஆர் நல்லா கொண்டு வர்றான். எங்களை வந்து இந்த குரங்கு அப்பம் பங்கு போட்ட கதையாவெல்லாம் உங்க கதையை எங்க கொண்டாந்து இப்ப செலுத்தாதீங்க. மத்திய அரசுன்னு இப்ப ஆண்டுகிட்டு இருக்கிற மோடி அரசு மிகப்பெரிய ஒரு மோசடியான ஆட்சி நடத்தி 11 வருஷமா தொடர்ந்துகிட்டு இருக்கிற இது இவிஎம்ங்கிற ஓட்டலக்கா டப்பா ஒரு ஏமாத்து மிஷினை வச்சு தான் பதவியில இருந்துட்டு இருக்காங்க. அவர் திருடங்கையில சாவி இருக்கிற மாதிரி இந்த ஜனநாயகம் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு. இது ஜனநாயகம் இல்லை, அவர் நடத்துறது புனநாயகம்னு எல்லாத்துக்கும் தெரியும். எல்லா மீடியாவில் 90% அவங்க ஆதிக்கம் தான், அதானி அம்பானி தான், உங்களும் அதில் ஒன்று தான். பாவம் செய்தி சேகரிக்க வந்திருக்கீங்க, உங்கள் மேலே நான் கோச்சிக்க மாட்டேன், மன்னிச்சுக்கோங்க, உங்கள் மேலே கோபமாக பேசுறதா நினைக்காதீங்க. ஆனால் தமிழ்நாடு சின்ன பின்னமாயிடும். தமிழக முதலமைச்சர் முதல்ல சட்டம் போட்டு யாருக்கும் ஓட்டுரிமையெல்லாம் வழங்கக்கூடாதுன்னு சட்டம் போடணும். அதை போடாமல் இருந்தால் போடணும், தீர்மானம் கொண்டு வந்திருக்கலாம். ஓட்டுரிமையெல்லாம் இங்கே கொடுக்க முடியாது, நாங்கள் கொடுக்க நாங்கள் விட மாட்டோம், ஒட்டுமொத்த தமிழர்களும் விட மாட்டோம். நான் ஏன் இப்போ இவ்வளோ நாளாக இப்போ திடீர்னு நம்ம தம்பிக்கு ஆதரவு கொடுத்தோம் விஜய்க்கு, அப்புறம் பார்த்தா அவர் இந்த ஒரு நான் காலங்காலமாக 20-30 வருஷமாகவே திமுக பக்கம் போகாதவன். இப்போ அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டு எல்லாம் நான் கட்சி பேரெல்லாம் சொல்ல விரும்புகிறேன். அவர் இவர் அந்த கா இந்த கா கொக்கா மக்கா இவர் புதிய கட்சி எல்லாம் பார்த்தா இந்த பொம்மலாட்டம் மாதிரி பப்பட் ஷோ அவங்க இறக்கி விட்டுட்டு இதை தூக்கலான்னு பார்க்குறாங்க. நாங்கள் எங்கள் பங்காளி சண்டை அடிச்சுக்குவோம், இருக்கிற பல முரண்பாடு இருக்கு, முரண்பட்ட கருத்து இருக்கு, நாங்கள் வீட்டுக்குள்ளே அடிச்சுக்குவோம், உரிமையை கேட்டு வாங்கிக்குவோம். ஆனால் இது எல்லா சக்திகளுமே மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டை சூறையாட காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்காகத்தான் நீங்க கேள்வி கேட்குறீங்க.
நீங்க எஸ்ஆர் பண்ணி கோரிக்கை கொடுக்குறீங்க சார்?
எஃப்ஐஆர் பண்ணிருக்காங்க.
அதெல்லாம் கொடுத்தாச்சு. ஏன்னா தமிழ்நாடு அரசு பொறுப்பு இருக்கு. அவங்க வந்தாங்க ஓட்டு போடுற ஏஜென்ட்டுகள்னு போட்டு அந்த தொகுதியில் திமுக இருந்து அதிமுக இருந்து எல்லா கட்சியில இருந்தும் எங்களுக்கு வழக்கமாக அவங்க வந்தாங்க. ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுத்தாங்க. அது எப்படி என்ன இருந்தாலும் நாங்கள் விட முடியும். எங்கள் ஓட்டுன்னு போச்சுனாக்கா எலெக்ஷன் நடக்காது. புரியுதுங்களா? அவங்க உதவும் முகமாகத்தான் எல்லா இதுவும் செய்கிறாங்க. இப்போ மம்தா பானர்ஜி ஒரே போட்டு போட்டிருக்கு, தூக்கி போட்டு வந்தால் அரெஸ்ட் பண்ணுவேன்னு. எஃப்ஐஆர் கொண்டு வந்தால் எஃப்ஐஆர்னு. இங்கே ஒரு சமூக இதோட ஒரு தேர் இவங்க ஆட்சி கொஞ்சம் நாள் இருக்கு, இன்னமும் பேர் ஆபத்து எல்லாத்துக்குமே இப்போ தெரியும். அதை பாதுகாக்கும் விதமாக தான் தமிழ்நாடு அரசு இதை அனுமதிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
மம்தா மாதிரி தமிழக அரசு எதிர்க்கலன்றீங்களா?
நான் சொல்லி பதிலே முடிச்சுட்டேன். இப்போ மறுபடியும் அதே கேள்வியில் நிற்கிறேன். மம்தா மாதிரி எதிர்க்கலைன்னா அங்கே வந்து காவல்துறை எல்லாமே அவங்க கூட்டுவாட்டில் அவங்க கையில் வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அரசியல் இவங்க ஜெயலலிதா போட்டு தள்ளிட்டு போன ஆட்சியிலேருந்து அதுக்கு முன்னாடி இருந்து பல உயர் பதவிகளில் நான் காவல் அதிகாரிகளை குறை சொல்றதுக்கு இல்லை, எல்லாம் வேறு மாநிலத்தவர்கள், பண்டாரி, பீகாரி, அது இது லொட்டு லொட்டு யாரோ எல்லா உயர் பதவியிலும் எலக்ட்ரிசிட்டி ஆஃபீஸர்ஸ் எல்லா இதுலேயுமே கொண்டாந்து ரொப்பிட்டாங்க. அதனால் அதை களை எடுக்கணும். தமிழ்நாட்டில் இனிமேல் தமிழ் அதிகாரிகள் தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். வர்ற மக்களுக்கு.